எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயனடைய முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவாங்க. நம்ம கைரேகை ஜாதகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கையில் மேடுகள் வேலை செய்வது எப்போது எப்படி? கையில் மேடுகள் வேலை செய்வது எப்போது எப்படி, இதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது ரெண்டு கை கிடையாது, ஒரே கை தான். இப்படி இருந்தால் என்ன பலன், இப்படி இருந்தால் என்ன பலன்? ரேகைகள், மேடுகள். இதுல மேடுகள் நல்லா இருக்கு. இந்த கையை பொறுத்தளவு மேடுகள் நல்லா இருக்கு. இதுல ரேகைகள் நல்லா இருக்கு. இதுல புத்தி ரேகை விதி ரேகையோட நின்று போயிருது. இதுல புத்தி ரேகை ஃபுல்லா இருக்கு. இப்படி இருக்கும்போது ரேகைகள் வேலை செய்யுமா, மேடுகள் வேலை செய்யுமா? மேடுகள் எப்போது வேலை செய்யும்? அதாவது நம்ம காணொலியை கரெக்டாக பார்த்துட்டு இருக்கணும்னு தெரியும். மேடுகள் ஆசையை உண்டாக்குகின்றன. எந்த மேடு உயர்வா இருக்கோ, ஒரு கையில வந்து ஏழு மேடுகள் இருக்கு. அந்த மேடுகள் எந்த மேடு உயர்வா இருக்கோ அதனுடைய குணாதிசயங்கள் அவருக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். எடுத்துக்காட்டுக்கு குரு மேடு உயர்வா இருக்கு. அவர் அதிகாரத்தை விரும்புவார், தலைமையை விரும்புவார். ஒரு மத குருவாகவோ இல்லை ஒரு ஆசிரியராகவோ மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய, நல்லதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாளராக, ஒரு தலைமை பண்பு உள்ளவராக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரேகைகள்ல புத்தி ரேகை நல்லா இருக்குதுன்னு வச்சுங்க. புத்தி நல்லா இருக்கு, அறிவு நல்லா இருக்கு, மூளை பலம் சிறப்பாக இருக்கிறது. புத்தி ரேகை நல்லா இருந்தா மூளை பலத்தை கொண்டு வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை கம்மியா இருக்கு சார். புத்தி ரேகை விதி ரேகை வரைக்கும் தான் வருது. அப்படி வரும் பொழுது புத்தி வேலை செய்யாது. அப்ப மேடு உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, அந்த மேடு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் வெளியில போயிட்டாங்க அப்படின்னா, வேலை விஷயமா வெளியூர் போயிட்டாங்கன்னா இன்னொருத்தங்க அந்த வேலையை செய்யறாங்களா, அதே மாதிரிதான் ரேகைகள் நல்லா சிறப்பா இருந்ததுன்னா ரேகைகள் வேலை செய்யும். அந்த குணம் மேடுகள் எது உயர்வா இருக்கோ அந்த குணத்தை எடுத்து அந்த குணத்தோட பவரை எடுத்துக்கிட்டு அந்த ரேகை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்ப அந்த ரேகையே சரியில்லைன்னு வச்சுங்க ஒரு நபர். இப்ப மேடுகள் ஒரு ஒண்ணு, ரேகைகள் ரெண்டு. அந்த மேடுகள் வந்து ஆசையை உண்டாக்கும், இந்த ரேகைகள் அதை செய்து முடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம காணொலியை பார்க்கறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்ப நம்ம கையை பொறுத்தளவு ரேகை நல்லா இல்லை, ரேகை நல்லா இல்லை. இப்ப இந்த ரெண்டு கையை பார்ப்போம் பாருங்க, புத்தி ரேகை விதி ரேகை வரைக்கும் தான் வருது. மேடுகள், இன்னைக்கு தலைப்பு மேடுகள், கையில் மேடுகள் வேலை செய்வது எப்போது எப்படி, சரிங்களா? உடல் பலத்தை கொண்டு வேலை செய்வது இந்த புத்தி ரேகை சரியில்லை. இப்ப சுக்கிர மேடு நல்லா இருக்கு சார், இவங்களுக்கு புத்தி ரேகை ஆயுள் விதி ரேகையோட நின்று போச்சு சார். விதி ரேகையோட இது ஒரு எடுத்துக்காட்டு கை, புத்தி ரேகை விதி ரேகையோட நின்று போச்சு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு, குருமேடு நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு, சந்திரன் நல்லா இருக்கு. இந்த நாலு மேடுகளும் நல்லா இருக்கு. கையில மித்த ரேகை நல்லா இருக்கு, ஆனா புத்தி ரேகை வந்து விதி ரேகையோட நின்று போச்சு. இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கைரேகை இருந்ததுன்னா அவர்கள் உடல் பலத்தை கொண்டு உடம்புல நல்ல பலம் இருக்கும். ஏன்னா சுக்கிரமேடு நல்லா இருக்கு இல்லையா, குருமேடு நல்லா இருக்கு. அப்போ உடல் பலத்தை கொண்டு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வார், அல்லது விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்வார். மூளை பலம்னா அதாவது அவருடைய வேலையை ஹார்ட் ஒர்க்கு கையால செய்யாம மூளையால கம்ப்யூட்டரு அந்த மாதிரி உட்காந்து வேலை செய்யற ஒரு மூளையை பயன்படுத்தி ஒரு ஆசிரியர்கள், ஒரு வழக்கறிஞர்கள், பேச்சு தொழிலை செய்ய செய்பவர்கள், கலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் எல்லாமே உடல் உழைக்காமல் மூளையை பயன்படுத்தி இலகுவான சிறிய வேலைகளை, அதாவது ஈஸியா வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்ப இந்த உடல் பலத்தின் மூலமாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கை வந்து கொஞ்சம் ஹார்டு கரடு முரடா இருக்கும். வேலை செய்யறாங்க, கையால் வேலை செய்யும்போது காப்பு காய்ச்சிரும், கை வந்து கரடு முரடா இருக்கும், சரிங்களா? அப்ப சுக்கிரமேடு உயர்வா இருக்கு சரி, இது ஒரு எடுத்துக்காட்டு கை. இப்ப புத்தி ரேகை இதோட நின்று போச்சு, புத்தி வந்து கம்மியா இருக்கு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார். சுக்கிரன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார் சார். சுக்கிரன் என்ன வேலை செய்வார்? ஆசை. சுக்கிரனுடைய வேலையை ஆசையை உண்டு பண்ணுவது. பொருள், வண்டி வேணும், வாகனம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், நல்ல சாப்பாடு, நல்ல நான் சந்தோஷமா இருக்கணும். அதை எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. நல்லா சாப்பிட்றது, நல்லா என்ஜாய் பண்றது ஆசை. ஆசையினுடைய மெயின் காரணம் எதிர்பாலினம். ஆணா இருந்தால் பெண், பெண்ணா இருந்தால் ஆண். அந்த நல்லா சாப்பிடணும், இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். நல்ல வண்டி, நல்ல வாகனம், நல்ல வீடு, நல்ல சுகமான தூக்கம், சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புவார். அதற்காண்டி உடல் பலத்தை வேலை செய்து ஒன்று விவசாயியா இருந்து விவசாயி மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த சுக்கிரமேடு உயர்வா இருந்ததுன்னா மெயின் வந்து சுக்கிரனுடையது இனப்பெருக்கம் செய்வது, இந்த உலகத்தை விரிவி விரிவுபடுத்துவது சுக்கிரனுடைய வேலை. அப்ப இந்த சுக்கிரமேடு நல்லா இருக்கு. இப்ப இது மாதிரி கையில உள்ள ஒரு தரப்பு பார்த்தேன். நீங்க வந்து நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், லவ் பண்ணணும். அதாவது ஒரு ஒரு ஆணுடைய கைரேகை இந்த மாதிரி இருக்கு. அப்ப நான் கேட்ட முதல் கேள்வி, நல்லா சாப்பிடுவீங்க, நல்ல உடல் உழைப்பு, நல்லா வேலை செய்வீங்க. அவர் வந்து ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட டிராக்டர் ஓட்டி, அதாவது விவசாய நிலத்துக்கு டிராக்டர் ஓட்டி பொழைச்சிக்கிட்டு இருக்காரு.
அப்போ வந்து நான் கேட்டேன், சார் உங்க கை வந்து புத்தி ரேகை கம்மியா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு, நீங்க வந்து உடல் உழைத்து கஷ்டப்பட்டு சந்தோஷமாக ஜாலியா இப்ப அந்த புத்தி ரேகை அந்த தார ரேகையும் பார்க்கணும். அப்ப ரெண்டு மூணு கோடுகள் இருந்தது, இங்க ரெண்டு மூணு கோடு இருந்தது. ரெண்டு மூணு கோடு இருக்கும்போது ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு சின்னதா இருந்தது, இப்படி சின்னதா இருந்தா அப்படி ஒன்று பெருசா இருந்தது. அப்ப அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்தும் சுக்கிரன் என்ன பண்ணும், சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தும், சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல என்ஜாய்மெண்ட். இவ்வளவுதானே சார் கேட்டேன். ஆமா சார் அப்படின்னு சிரிச்சாரு. இந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை நகரும். அதாவது உடல் பலத்தோடு இருப்பவர்களுக்கு புத்தி ரேகை கம்மியா இருக்கும். உடல் பலத்தை கொண்டு வேலை செய்பவர்களுக்கு, மூளை பலத்தை கொண்டு வேலை செய்பவர்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருக்கும் சார். இந்த மாதிரி புத்தி ரேகை நல்லா ஷார்ப்பா இருக்கும். மற்ற ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து மேடுகள் நல்லா இருந்ததுன்னா புத்தியை பயன்படுத்துவார். புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில மே-, வேலை செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில சீக்கிரமா முன்னுக்கு வந்துருவாங்க, அவர்களும் அனுபவிப்பார்கள். ஆனா இவங்க வந்து கரடு முரடா இருக்கும் கையை, இவங்களுக்கு சாஃப்டா இருக்கும். ரெண்டு பேருக்கும் இதான் டிஃபரன்ஸ். இப்போ இன்னைக்கு தலைப்பு மேடுகள் வேலை செய்வது எப்போது எப்படி. மேடுகள் ரேகைகள் தான் மெயினா வேலை செய்யும். ஆஹ் அதாவது ரேகைகள் தான் வேலை செய்யும், மேடுகள் ஆசையை உண்டு பண்ணுவதும் சரி. ஒரு சில நேரம் ரேகை கம்மியா இருக்கும்போது மேடுகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மேடுகள் வேலை செய்யும் போது ஆசையை, தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக வேலை செய்வதாக இருக்கும், கை கரடுமுரடா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகை இப்படி சனி மேட்டோட ஆரம்பிக்கும் சார். ஒரு சில பேருக்கு சனி மேட்டோட ஆரம்பிக்கும். இந்த இறுதி ரேகை சனி மேட்டோட ஆரம்பிச்சு போகுது, சனி மேட்டில் நின்று போயிருது. இந்த புத்தி ரேகை இதோட நின்று போயிருது. விதி விதி ரேகை இருக்கு, சூரிய ரேகை இருக்கு, ஆயுள் ரேகை இருக்கு. இப்படி இருக்குன்னு வச்சுங்க. சுயநலம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. சனிக்கு போறது, சனிக்கு இறுதி ரேகை போச்சுன்னா பாசம் கம்மியா இருக்கும், வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணி உடல் உழைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு சூரிய ரேகை எந்த வயசுல வருது, கிட்டத்தட்ட இப்படி இப்படி இருக்குன்னு வச்சுங்க. ஒரு முப்பது வயசுக்கு மேல வாழ்க்கையில கொடிகட்டி பறப்பதற்கு மிகப்பெரிய நிறைய நிலம்லாம் வச்சு, விவசாய நிலம் வச்சு சந்தோஷமா நிறைய பெருகி நல்லா ஒரு பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வேற இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சு நிறைய லாரி, டிராக்டரு, இந்த மாதிரி வேற ஏதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், என்ன சொல்றது, அந்த இரும்பு கம்பியெல்லாம் வீடு கட்டுறது கம்பி, அந்த கம்பி கடை வச்சிருக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய தொழில்கள், அதாவது கஷ்டப்பட்டு இவர்கள் உடல் இவர்கள் உடம்பு உடம்பு உழைப்பாங்க சார். நல்லா புரிஞ்சுங்க. இவங்க ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யக்கூடிய நபராக இருப்பார். புத்தி ரேகை கம்மியாக இருக்கும்போது உடல் உழைத்து வேலை செய்வார், உடல் பலத்தை கொண்டு. புத்தி ரேகை மித்த ரேகைகள்லாம் நல்லா இருந்ததுன்னா மூளை பலத்தை கொண்டு வாழ்வில் சிறப்ப சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்ம கையை பார்த்த உடனே கையை கரடுமுரடா இருக்கு, புத்தி ரேகை கம்மியா இருக்குன்னா உடல் பலத்தை கொண்டு வேலை செய்ய ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது மேடுகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரேகை நல்லா இருந்து மேடுகளும் நல்லா இருந்ததுன்னா மூளை பலத்தை கொண்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க கையை பாருங்க, அப்ப மேடுகள் நல்லா இருந்து ரேகை நல்லா புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மூளை பலத்தை கொண்டு நீங்கள் உயர்வீர்கள். அப்ப புத்தி ரேகை சின்னதா இருக்கு, அப்ப மேடுகள் நல்லா இருக்குன்னா மேடுகள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உடல் உழைப்பை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, ஈஸியா எந்த ஒரு கால்குலேஷன் இல்லாம நல்லா ஈஸியா வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பாதி வயசுல ஒருத்தர் பார்க்குறாருன்னு வச்சுங்க, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல பார்க்குறாருன்னு வச்சுங்க, சார் நீங்க கரெக்டாக சொல்றீங்க சார், புத்தி ரேகை கம்மியா இருக்கு, நான் வந்து உடல் உழைச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், புத்தி ரேகை நல்லா இருக்கு, நான் வந்து மூளை பலத்தை கொண்டு கம்ப்யூட்டர் இயக்குறேன், இது மாதிரி ஒரு ஒரு கம்பெனியில் எம்டியாக இருக்கேன், சிஇஓவாக இருக்கேன். இந்த மாதிரி ஒரு இருப்பவர்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மூளை பலத்தை கொண்டு வாழ்வில் உயர்வார்கள். புத்தி ரேகை கம்மியாக இருந்ததுன்னா உடல் பலத்தை கொண்டு வாழ்வில் உயர்பவர்களுக்கு மேடுகள் நல்லா இருந்து புத்தி ரேகை கம்மியாக இருந்தால் உடல் பலத்தை கொண்டு உயர்வா உயர்வார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.